அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திண்டுக்கல் NS நகர் அக்குபஞ்சர் மருத்துவர் எஸ் Paramesh. ஆனால் இதுவரைக்கும் அக்குபஞ்சர் மருத்துவத்தை பற்றி சில வீடியோக்கள் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். சில பிரச்சனைகள் எவ்வாறு வந்தால் எங்கெங்கே அழுத்தம் கொடுத்தா சரியாகும் அப்படிங்கிற வந்து ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிற அழுத்தம் கொடுத்து சரி பண்ண முடியும் அப்படின்னு சில கருத்துக்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்னா, ஆனால் இந்த வாரம் உங்களுக்கு அனைத்து உறுப்புகளும் செயல்படுவதற்கு எவ்வாறு செயல்படும், அந்த உறுப்புகள் எங்கே சக்தியோட்ட பாதைகள் இருக்கின்றன, அது எதிலிருந்து எப்படி சரி செய்ய முடியும், அப்படி ஈஸியான ஒரு மெத்தேடு, இது அருமையான ஒரு மெத்தடை நான் சொல்கிறேன். இந்த மெத்தடை நீங்கள் அனைவருமே இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உடம்புல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகும் என்ற நம்பிக்கையில் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள், மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது ஷேர் பண்ணுறதுனால எனக்கு அமௌண்ட் வருமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. எனக்கு ஷேர் பண்ணுறதுனால எனக்கு அமௌண்ட்லாம் வராது. இது நான் ஒரு சேவையாக நினச்சி உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் இது சேவையாக நினச்சி செய்யலாங்கிற ஆசையில் நான் செஞ்சிட்ருக்கிறேன். கரெக்டுங்களா? இப்போ 12 உறுப்புகளிலையும் சத்தியோட்ட பாதை இந்த கையிலும் இருக்கிறது. இந்த கையில் தானே எல்லா சத்தியோட்ட பாதைகளும் செல்லும், போகும், வரும், எல்லாமே இருக்குன்னு. இதில் எல்லா உறுப்புகளும் இருக்குது. அந்த உறுப்புகளின் சத்தியோட்ட பாதைகள் இருக்குது. இது ரத்தோட்டங்கள் எங்கெங்கே செல்கிறதோ அத்தனை உறுப்புகளுக்கும் சரி செய்யக்கூடிய சக்தி இந்த கையில் தான், விரலில் தான், இந்த கைக்குள்ளே உள்ளங்கைக்குள்ளே தான் இருக்குண்ணா. எக்ஸாம்பிள் பாருங்கள், நான் ஒரு படம் காட்டுறேன். இந்த படத்தை பாருங்களேன். இந்த படம் தான் உங்களுக்கு தெளிவான சத்தியோட்ட பாதைகள் காட்டும். இதை நல்லா நோட் பண்ணிங்க. எல்லா உறுப்புகளையும், அதாவது நுரையீரல், கிட்னி, வயிறு, பித்தப்பை, தலை, கழுத்து, மூக்கு எல்லாமே இதில் இருக்கும். கரெக்டுங்களா? எல்லா சத்தியோட்ட பாதையும் இதில் இருக்கும். கரெக்டுங்களா? இதை எப்படி நம்ம சரி செய்ய முடியும் அப்படிங்கிற நீங்கள் வீடியோவை ஒரு முக்கியமான வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்களேன். அதாவதுனா நீங்கள் நான் ஒரு இது உறுப்பு காட்டுற இதை பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் நீங்கள் வாங்கி வச்சுங்கன்னா, இந்த மெட்டீரியல் எங்கே கிடைக்கும் அப்படின்னா அமேசான் கம்பெனியில் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிங்க. இது நான் ஒரு பிஸ்னஸுக்காக சொல்லலை, உங்கள் நன்மைக்காக நான் சொல்கிறேன். அமேசான் கம்பெனியில் ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணி வாங்கினா சாருக்கு ஒரு கமிஷன் போகும் அப்படின்னு என்னை தப்பாக நினைக்காதீங்க. ஆக்சுவலாக எனக்கு 5 பைசா கிடையாது. இது ஒரு பிஸ்னஸ் நான் பண்ணலை, நான் ஒரு சேவையாக நினச்சி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். கரெக்டுங்களா? இதை நீங்கள் தெரிஞ்சவங்க அனைவருமே, இந்த வீடியோ பார்த்தவங்க அனைவருமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதை வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. இது எவ்வாறு யூஸ் பண்ணுற முறையன் அப்படிங்கிற நான் மெத்தட் நான் சொல்லித்தரேன். இதை காலையிலையும் சாயங்காலமும் எம்டி வயிறில் நீங்கள் இந்த நான் ஒரு எக்ஸசைஸ் செய்வேன். இதை பார்த்து டெய்லி நீங்கள் செஞ்சீங்கன்னா 100% உடல் ஆரோக்கியமாக இருக்கும், ரத்தோட்டம் நல்லா இருக்கும், மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும், உடல் நல்ல சரியாக செயல்படும், எல்லாமே நன்றாக இருக்கும் என்று அவங்க ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, இதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு மெத்தட் மட்டும் நீங்கள் பாருங்கள். அதாவதுனா இந்த டேபிள் வச்சுக்கிங்க, கரெக்டுங்களா? இது டேபிள் வச்சுக்கிறீங்க.
டேபிள் வச்சுட்டேன், கரெக்டுங்களா? இதை வந்து இந்த கை இருக்குதுங்களா, ரைட் லெஃப்ட் மாற்றி மாற்றி டெய்லி காலையிலையும் சாயங்காலம் ஒரு 10 நிமிஷம் செய்யுங்க. கையில் மாற்றி மாற்றி நீங்கள் செய்யுங்க. இப்படியே மாற்றி மாற்றி நல்லா அழுத்தி செய்யுங்க. கையில் எல்லா ரத்தோட்டங்களும் எல்லா உறுப்புகளும் வேலை செய்யக்கூடிய சக்தி இந்த கையில் இருக்குது, கேட்டுங்களா? அதனால் நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் இப்படியே மாற்றி மாற்றி செய்யுங்க. நல்லா அழுத்தி செய்யணும், அழுத்தி இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், கரெக்டுங்களா? அது இப்படி செய்யணும், இந்த விரல் பண்ணுற மாதிரி இப்படியே நீங்கள் அழுத்தி அழுத்தி செஞ்சீங்க அப்படின்னா 100% உங்கள் உறுப்புகளில் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இது ஆணித்தரமான விஷயம், இதில் மாற்றம்லாம் கிடையாதுன்னா நம்பி என்னை செயல்படுங்க. இந்த இது நீங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணுங்கள். அமேசான் கம்பெனியில் நிறையா விட்டுருக்காங்க, இருக்கும். அங்கே நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு 550 ரூபா 549 ரூபான்னு நான் பார்த்தேன். அது சில பேர் என்னை கேட்டாங்கன்னா அங்கே ஆன்லைனில் வாங்கியிருக்காங்க, கரெக்டுங்களா? அதனால் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதர்களும் ஆணும் பெண்ணும் இருவரும் சேர்ந்து இந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணுங்கள். உடம்புல எல்லாம் சுகர் ப்ரெஷர் எதாக இருந்தாலும் சரியாகும், அதில் மாற்றமே கிடையாது. இது உண்மை, இது உண்மை என்று சொல்லிக்கொண்டு இந்த வாரம் வீடியோவை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதை நீங்கள் செய்யறதை விட மற்றவங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இது ஆரோக்கியமான உடம்பு, ஆரோக்கியமான உடம்புக்கு வாழ்வதற்கு இது நல்ல ஒரு எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் காலையிலும் சாயங்காலம் எம்டி வயிறில் செய்யுங்க, 100% உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாரம் உங்களிடம் சந்திக்கிறேன். ஏதாவது ஒரு சந்தேகம் அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னா 850 840 94 70. எனக்கு சில பேர் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க, நான் சில கருத்துக்களும் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு எனி சந்தேகம்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நன்றி. இதை கண்டிப்பாக நீங்கள் வாங்க, பிரயோஜனமாக இருக்கும். 1 மந்த் யூஸ் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு பிரச்சனைனா பாருங்கள், அந்த பிரச்சனை 100% சரியாகும் என்று சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். Thank you, thank you, thank you.